ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று இதை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. என் தங்கமே, நான் கூறுவதை நீ செய் குழந்தையே. நாளை விடியலிலேயே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இந்த போராட்டத்தில் நீ வெல்வதற்காக சில வழிகள் பிறக்கும். குழந்தையே, நாம் வென்று விடுவோம் என்ற நம்பிக்கை உன் மனதிலும் பிறக்கும். இதை முழுமையாகவும் கவனமாகவும் கேட்கிறாயா என் தங்கமே? வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட வாழ்ந்துவிட முடியாது. குழந்தையே, இருளில்தான் மின்மினியின் பூச்சின் வெளிச்சம் நம் கண்களுக்கு நன்றாக தெரியும். பகலில் அது தெரிவதில்லை. அதே வெளிச்சம்தான், அதே மின்மினி பூச்சி தான். ஆனால் பகலில் அதன் வெளிச்சம் நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை. இருளென்று ஒன்றுதானே அந்த மின்மினி பூச்சியின் வெளிச்சத்தை பிரகாசமாக்கி காட்டுகிறது. குழந்தையே, அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும். நீ சந்தோஷித்த நேரங்களிலெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை அழகாக இனிமையாகத்தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் பொழிப்பை வெளிச்சத்தில் நீ உணரமாட்டாய். இருளில் அலைந்து அதை நீ உணரும் பொழுதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணருவாய். குழந்தையே, உன்னுள் இருக்கும் ஆற்றலை நீ உணரவும், உன்னை நீயே உணரவும், உன்னை பிரகாசித்து காட்டவும் துன்பம் என்ற இருள் உன் வாழ்க்கைக்கு தேவைப்படுகிறதா? குழந்தையே, இருள் எப்பொழுதும் நிரந்தரமில்லைதானே. விடியல் என்ற ஒன்று வந்தாக வேண்டுமல்லவா? குழந்தையே, சூரியன் உதிக்கும் பொழுது இருள் மறைந்து பிரகாசமான விடியலை பார்க்கத்தான் வேண்டும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்வில் நான் சூரியனாக உதித்துள்ளேன். துன்பத்திலுமே கூட மின்மினி பூச்சி போல் பிரகாசித்து கொண்டிருக்கும் உன்னை விடியலை நோக்கி அழைத்து செல்ல போகின்றேன். குழந்தையே, ஆதவனை கண்ட பனி போல் உன் துன்பங்கள் எல்லாம் கரைந்து காணாமல் போகும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் உன்னுடைய போராட்டம் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கிறது. நீயும் உன்னால் முடிந்த அத்தனை முயற்சிகளையும் போட்டுவிட்டு உன்னுடைய உடல் வலிமை, மன வலிமை என அத்தனையும் துறந்துவிட்டு போராடி கொண்டுதான் இருக்கின்றாய். என் போராட்டங்கள் எல்லாம் எப்பொழுது அம்மா மூச்சு பெறும், எப்பொழுதுதான் வெளிச்சத்தை நான் பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். சிறிது காலம் பொறுத்துக்கொள் கண்மணி. கூடிய விரைவில் உன்னுடைய போராட்டங்கள் முடிவிற்கு வரத்தான் போகின்றன. நாளை உனக்கொரு சிகப்பான நாள். இத்தனை நாள் நீ போராடிய போராட்டத்தில் உனக்கான வெற்றியை வழிவகுக்கும் நாள். நாளை உனக்கான வெற்றிக்கான வழிகள் பிறக்கும். நம்பிக்கையோடே உறங்கு குழந்தையே, நானே உனக்கு துணையாக இருக்கின்றேன். எதை கண்டும் நீ கலங்கக்கூடாது. என் அன்பு செல்வமே, உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்துள்ளது என நம்பு. உனது கடமை எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் செய். உனது நம்பிக்கையும் செயல் ஊக்கமும் எந்த அளவிற்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவிற்கு வெற்றி விரைந்து வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதீத கஷ்டங்களை பார்த்திருக்கிறாய். பலமுறை காயப்பட்டும் இருக்கின்றாய். அதனால் உன் இதயம் உடைந்தும் இருக்கிறது. சில வேளைகளில் தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டும் இருக்கின்றாய். என் கண்மணியே, இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்து நிகழுமென்று நினைக்காதே. அப்படி நினைத்தாயானால் உன்னால் நகரவே முடியாது. குழந்தையே, இப்பொழுது நான் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் முழுவதுமாக நீக்கி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க ஒரு வழி கூறுகிறேன், கவனமாக கேள். குழந்தையே, உன்னுடைய சுமைகளெல்லாம் குறைந்து நீ நினைத்தவற்றை எல்லாம் அடைய வேண்டுமென்றால் நீ முழு நம்பிக்கையுடனும் உறுதியான பக்தியுடனும் என்னை பூரண சரணாகதி அடைய வேண்டும். குழந்தையே, இதை தவிர நீ செய்யக்கூடியது வேறெதுவும் இல்லை. அப்படி என்னை சரணாகதி அடைந்துவிட்டால் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் சூழலிலும் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாக செல்ல நானே துணை புரிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் தேவைகளை கண்காணித்து கொண்டு அவைகளை அவ்வப்போதே பூர்த்தி செய்வேன். குழந்தையே, என்னை நீ கடவுள் என்றோ சத்புருஷன் என்றோ மகான் என்றோ அல்லது மனிதனாகவோ நினைத்துக்கொள். உன்னுடைய தாயாகவோ தந்தையாகவோ சகோதரனாகவோ நண்பனாகவோ தோழியாகவோ பாவித்துக்கொள். நீ எப்படி என்னை நினைத்தாலும் எந்த உறவாக என்னை பாவித்தாலும் என்னிடம் முழு சரணாகதி அடைவதே உன்னுடைய வாழ்வின் குறிக்கோளாக இருக்கட்டும். உன்னுடைய தாயையோ தந்தையையோ எப்பொழுதேனும் சந்தேகித்திருக்கின்றாயா? நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு முறை உன் வேண்டுதலை வைத்த பின்னும் இது நடக்குமா, இது கிடைக்குமா என்ற சிறு சந்தேகம் உன்னுடைய மனதில் ஒலித்து கொண்டேதான் இருக்கின்றது. பூரண சரணாகதி என்பது என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, என் மீது முழு நம்பிக்கையோடு என் பாதங்களை இறுக பற்றி கொள்வதுதான் பூரண சரணாகதி. குழந்தையே, எல்லா துன்பங்களையும் மறந்து ஒரு முறை என் பாதங்களை இறுக பற்றிக்கொள். நானே உன் அன்னையும் தந்தையும் ஆவேன். என்னை கூவி அழைக்கும் பொழுது ஓடி வந்து அணைத்துக் கொள்வேன். குழந்தையே, என்னுடைய குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். என் பாதங்களை பற்றி நீ சரணடைந்து முடி. உன்னுடைய வலியையும் வேதனையும் உன் உடல் வியாதிகளையும் பூரண குணமாக்குவேன். குழந்தையே, எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் என்னுடைய பாதங்களை இறுக பற்றி கொள்ளும் ஒருவர் எதை கேட்டாலும் நான் தருவேன். இது என் சத்திய வாக்கு. என் வாக்கு என்றும் பொய்யானதில்லை. குழந்தையே, இன்று இந்த நொடி என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து என் பாதங்களை பற்றி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்பதை கேள். நீ இவ்வாறு என் முன் வைக்கும் கோரிக்கை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் சேர்க்க நான் பாடுபடுவேன். குழந்தையே, என்னை முழுவதுமாக நம்பி நீ வைக்கும் கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும். ஆம் குழந்தையே, நீ என்னிடம் என்ன கோரிக்கை வைத்தாலும் நிச்சயமாக அதை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக நான் வாழ வைப்பேன். குழந்தையே, எனது அன்பு குழந்தையே, உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கும் உன் அம்மா நீ கேட்கும் விஷயத்தை செய்ய தாமதப்படுத்துகிறேன் என்றால் அதில் இருக்கும் குறையை சரி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நீ அழுதாலும் சரி, சிரித்தாலும் சரி, அல்லது உனக்கான நல்லது எதையும் நான் செய்யவில்லை என்று என்னை திட்டி தீர்த்தாலும் சரி, உனக்கு எது நல்லதோ அதை தான் நான் செய்து கொடுப்பேன். உனக்கு வரப்போகும் பிரச்சனைகளை தடுக்க நான் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை அனுபவித்து வாழ்ந்தவர்களும் இல்லை, துன்பத்திலே இருந்தவர்களும் இல்லை. உனக்கான நல்லதையும் நான் நிச்சயம் செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். கொஞ்சம் அமைதியாக இரு. உன்னை பார்க்க நான் உன் இதயத்தில் கம்பீரமாக இருக்கின்றேன். இருந்தும் கூட உனக்கான நல்ல செய்தி சொல்ல வந்தால் நீ என்னை பல மணி நேரமாக காத்திருக்க வைக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த சில பேர் உன்னை ஏமாற்றி இருப்பார்கள். இன்னும் சிலர் தங்கள் தேவைக்காக உன்னை பயன்படுத்தி கொண்டும் அவமானப்படுத்தி கொண்டும் இருப்பார்கள். இது எல்லாம் உன் எதிர்காலத்திற்காக நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம். உன்னுடைய வேண்டுதலை நான் ஒரு பொழுதும் வீணடிக்கவில்லை. என் செல்லமே, உன்னை நான் கண்காணித்து கொண்டும் உனக்கான விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டிய வேலைகளை செய்து கொண்டும் இருக்கின்றேன். உன்னை தேடி உன் அங்காளம்மன் வந்திருக்கின்றேன். குழந்தையே, உன்னுடைய நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசை ஒன்று விரைவில் பலிக்கப் போகிறது. தங்கமே, என்னுடைய கடைசி பிரம்மாஸ்திரத்தையும் நான் கையில் எடுத்து விட்டேன். இது நாள் வரை நீ என்னிடம் வைத்திருந்த நம்பிக்கை இப்பொழுது உனக்கு சற்று குறைந்து கொண்டே வருகிறது. நான் நினைத்தது நடக்கவில்லை என்ற எண்ணம் இப்பொழுது உனக்கு தோன்றிவிட்டது. இனி என்ன வேண்டி என்ன பயன் என்று உன்னுடைய ஆசைக்கு நீயே முட்டுக்கட்டை போட்டு விட்டாய். இனிமேல் எதுவும் நடக்கப் போவதில்லை. நான் நினைத்தது நிறைவேறவில்லை என்ற ஏக்கத்திலும் கோபத்திலும் நீ இருக்கின்றாய். என் தங்கமே, கோபம் கொள்ளாதே, ஏக்கம் கொள்ளாதே. நீ என் மீது வைத்திருந்த நம்பிக்கையை நான் வீணடிக்க விடமாட்டேன் தங்கமே. உன்னுடைய ஆசை நிறைவேறப் போகிறது தங்கமே. இது நாள் வரை ஏதோ ஒரு காரணத்திற்காக உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் கால தாமதமாகிக் கொண்டே இருந்தது, தடைப்பட்டு கொண்டே இருந்ததல்லவா? தாயிடம் மட்டும் எப்படி ஒரு பிள்ளையின் பாசம் அதிகமாக இருக்குமோ அதே போல அதே போலத்தான் உன் மீது எனக்கு நிறைய பாசம் இருக்கிறது. குழந்தையே, உன்னுடைய ஆசைகளும் கனவுகளும் லட்சியங்களும் பூட்டி வைக்கப்பட்டிருந்தது. நான் உன்னிடம் கூறியது அந்த பூட்டி வைக்கப்பட்டுள்ள கதவிற்கு பின்னால் தான் உனக்கான மிகப்பெரிய வெற்றி ஒன்று காத்திருக்கிறது. அதை நிச்சயமாக உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். பூட்டி வைக்கப்பட்ட கதவுகளை உடைத்தாவது உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மகிழ்ச்சியையும் உன்னிடம் கொண்டு வந்து உன் அம்மா நான் சேர்ப்பேன். நீ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரை கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். பிறகு எப்படி உனக்கு வெற்றி கிடைக்காமல் போகும் தங்கமே? முயற்சி செய்பவர் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். நீ முயற்சி செய்து கொண்டே இரு, நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கு உறுதுணையாக உன் அம்மா நான் என்றும் இருப்பேன். உனக்கான நேரமும் காலமும் கூடிய விரைவில் கைகூடி வரப்போகிறது. பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகிறது. குழந்தையே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏற்றத்தை மட்டுமே சந்திக்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் வந்து குவியப் போகிறது. இது உன் அம்மாவின் சத்திய வாக்கு. குழந்தையே, உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். என்னை பார்த்த உடனேயே ஆனந்தத்தில் நீ அழுவாய். உனது கண்ணீரை நான் சிந்த விட மாட்டேன் தங்கமே. என்னிடம் முழு மனதோடு உனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேள். என்னிடம் உள்ள அனைத்தையுமே நான் உனக்காக தருவேன் தங்கமே. உன் கேள்விக்கான பதிலை நான் சொல்ல இப்பொழுது தயாராகிவிட்டேன். நீதான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். உன் கேள்விக்கான பதிலை சொல்ல நான் இப்பொழுது தயாராகிவிட்டேன். நீ குழந்தையே, என் அம்மா என்னை கண்டு கொண்டவில்லை, என் பிரார்த்தனையை நிறைவேற்றவில்லை என்று ஒரு பொழுதும் நீ நினைக்க தேவையில்லை. உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நான் கேட்டுக்கொண்டிருப்பேன். தக்க சமயத்தில் உனக்கு பதில் வரும். இனிமேல் உடனடியாக அனைத்தையும் நான் தருகின்றேன். உனக்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். என்னை நீ மனிதனாக நினைத்தாலும் சரி, இறைவனாக வணங்கினாலும் சரி, உன்னிடம் நான் எனக்காக பூஜை செய், என் நாமத்தை துதி என்று இப்பொழுது சொல்லவில்லை. மாறாக நீ எவ்வளவு என் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ அதைவிட அதிகமாக நான் உனக்கு நல்லதையே செய்வேன். குழந்தையே, நீ செல்லும் வேலை உனக்கு சாதகமாக முடியும். உனக்கு துணையாக நானே இருப்பேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் அங்கே செல். உன்னுடைய அத்தனை பாரங்களையும் நானே சுமக்கின்றேன். உன்னுடைய பாதைகள் நிச்சயம் தெளிவாகும். காலம் உனக்கு சாதகமாக வந்துவிட்டது. குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன்னுடைய மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும். உன்னுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் யாவும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நம்பிக்கையுடனும் சந்தோஷத்துடனும் இரு. பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. குழந்தையே, அதை அனுபவிக்க உற்சாகத்துடன் தயாராக இரு. இப்பொழுது புத்துணர்ச்சியோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் தருகிறேன் தங்கமே. என் மீது நீ அளவு கடந்த நம்பிக்கையை வைத்திருக்கின்றாய். அந்த நம்பிக்கையை நான் சோதனை செய்து விட்டேன் தங்கமே. உன்னுடைய அன்பு எவ்வளவு உண்மையானது, உன்னுடைய பக்தி எவ்வளவு தூய்மையானது என்பதை நான் உணர்ந்து விட்டேன். இனிமேல் எந்த சோதனைகளும் உன்னுடைய வாழ்வில் இருக்காது தங்கமே. நீ விரும்பிய அனைத்தையும் நிறைவேற்றப் போகிறேன். உன்னுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். கர்மவினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் அது கரைந்துவிடும். என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாகவே இருக்கும். எப்பொழுதும் என் மீது நம்பிக்கை கொண்டு நல்ல விதையை விதைத்து கொண்டால் பலன் கிடைக்காமல் போகாது தங்கமே. என்னுடையது எனக்கு மட்டுமே என்ற பாவத்துடன் நாட்களை கடத்தி தேவை ஏற்பட்ட பொழுது எனக்கு யாரும் இல்லை என்று கருதினால் பிரயோஜனமில்லை தங்கமே. தானம் செய்தது வீண் போகாது. ஆறுதல் சொன்னால் அது வீணாகாது. உதவியும் வீணாகாது. நல்ல சொற்கள் என்றுமே வீணாகாது. குழந்தையே, அன்பு வீணாகாது. தேவையின் போது அதிக பலன்களை இக்குணங்கள் இறைவன் வழியில் அரங்கேற்றமாகும். இப்படி நீ சேர்த்து வைத்தது எதுவுமே நிச்சயம் வீணாகாது. ஆகையால் பிரம்ம ஞானத்தினால் இவ்விதமாகவும் உன்னால் பெற முடியும். எனது சொற்களை மறந்து விடாதே தங்கமே. உன்னால் முடிந்த உதவிகளை அனைவருக்கும் செய்து கொண்டிரு. உனக்கு பக்கபலமாகவும் உனக்கு துணையாகவும் நானே உன்னுடன் இருப்பேன். நீ எங்கு இருந்தாலும் என்ன நினைத்தால் நான் உன்னுடன் மறுகணமே வந்து விடுவேன். தங்கமே, நீ சற்றும் நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் நான் நடத்தி உன்னை நிலையான சந்தோஷத்தில் மூழ்கடிக்கப் போகின்றேன். உன்னுடைய நிழலே நான் தான். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவள் நான். உன்னுடைய பிரச்சனைகள் என்ன, உன்னுடைய கவலைகள் என்ன என்பதை எனக்கு நன்றாக தெரியும். எதை பற்றியும் கவலைப்படாதே, கலங்காதே. உன்னுடைய வெற்றிக்கு வழி அமைப்பவள் நான். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதாய் இதுவரை சரித்திரமே இல்லை. உன்னை மட்டும் விட்டு விடுவேனா என்ன? எப்பொழுதும் சிந்தித்து பார் தங்கமே. என் அம்மா எனக்காக இருக்கிறாள் என்பதை நிச்சயமாக நான் உனக்காக இருப்பேன். உனக்கு என்ன நன்மையோ அதையே நான் செய்து தருவேன். நீ என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட ஒரு சில முக்கிய விஷயங்களை மட்டும் தாமதித்து கொண்டே இருக்கின்றேன். அதற்கு நீ பெரும் காலம் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. கலங்காமல் இரு. நீ கேட்ட அனைத்தையும் என்னிடமிருந்து நீ பெற்றுக்கொள்ளலாம். உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நானே உனக்கு துணை நிற்பேன். குழந்தையே, நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்கும். போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக நான் வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ சொல்கிறது. நான் உனக்காக இருக்கின்றேன் தங்கமே. பாரத்தை என் மேல் சுமத்து, சாந்தம் ஏற்படும். என்னுடைய பக்தியை மட்டும் இரவு பகலாக கவனம் செலுத்து. வாழ்க்கைக்கு வேண்டிய உணவும் உடையும் எவ்வாறு கிடைக்கும் என்று ஒரு கணமும் நீ சிந்திக்க வேண்டாம். ஏனென்றால் அவை முற்பிறவிகள் செய்த கர்மத்திற்கு ஏற்றவாறு பெரிய முயற்சி செய்யாமலேயே உனக்கு கிடைக்கும். இவற்றை சம்பாதிக்க பெரும் முயற்சி எடுத்தால் அத்தனையும் வீண். அதற்கு பதிலாக என்னுடைய பக்தியும் இரவு பகலாக கவனம் செலுத்து. நீ நிச்சயமாக ஆன்மீக பாதையில் வளர்ச்சி அடைவாய். நீ கேட்ட அனைத்தும் சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் தங்கமே. என் மீது உனக்கு பக்தி இருந்தால் போதும். உன்னை நான் ஆயுள் முழுவதும் பார்த்து கொள்வேன். பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்றால் நம்பிக்கையும் அன்பை மட்டும் கொடு தங்கமே. அதுவே உன் அம்மாவிற்கு விருப்பமான ஒன்று. கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். எப்பொழுதும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த அம்மன் உனக்கு துணையாக, உனக்கு நிழலாக உன்னுடனே வருவேன். எதை நினைத்தும் கலங்காதே. உன் கஷ்டத்திற்கு கடைசி இரவு இது. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.